jallikattu ல உங்க பேரை அதிகமா கேட்க முடியும். அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடுக்குற தங்க காசு அப்படின்ட்டு நிறைய. நீங்களும் ஒரு சைடு அடிச்சு விளையாடுவீங்க போலயே.
இப்போ நம்ம கட்டியிருக்கிற அரங்கம் ஆரம்பிக்க போகிற jallikattu ஐ ஒரு 5000 பேர் உட்காந்து கிரிக்கெட்டை போல் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருது.
நீங்க kaalai வளர்க்குறீங்களா?
பூர்வீகமாக எங்களுக்கு சொந்தமாக முதல்ல ஒரு 500 மாடு இருந்தது, இப்போ 1000 மாடு வரைக்கும் இருந்தது. அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டாங்க. அதில் கோயில் மாடும் இருக்கும்.
jallikattu க்கு ஒரு பக்கம் வரவேற்பு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அப்பப்போ எழக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, jallikattu ல ஜாதி இருக்கா இல்லையா?
jallikattu ஐ பொறுத்தளவுக்கு 100% ஜாதி.
உயிரை பணையம் வச்சு பிடிக்கிறாங்க நிறைய. இப்ப சில வருடங்களா கார் தானே பார்த்துட்டு இருக்கோம், வேற ஏதாச்சும் இல்லை வேற லெவல்ல எதுவும் எதிர்பார்க்கலாமா?
நீங்கள் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து எப்பயுமே ஒரு டெரரா ஒரு ஸ்ட்ரிக்டாவே முகத்தை வச்சுக்கிறாரு, சிரிப்பாரா அப்படிங்கிறது மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் படிச்சிருக்கோம்.
அதாவது மூர்த்தி கோவக்காரரு, கோவப்படுவார் அப்படின்னு எங்கள் முதலமைச்சரே சொல்லியிருக்கிறாங்க.
This Pongal season, come meet the mermaid with over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தமிழர்களின் வீர விளையாட்டான jallikattu உலக புகழ் பெற்றது போலவே அதை madurai யில ஒரு சிறிய சலசலப்பு கூட இல்லாமல் பெரிய ஆரவாரத்தோடு நடத்தி முடிக்கிறதுல புகழ் பெற்றவர் தமிழக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி மூர்த்தி அவர்கள். இப்போ பொங்கல் நெருங்கிடுச்சு. அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் போன்ற பகுதிகளில் இந்த வருஷம் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் அமைச்சர். நிறைய இப்போ jallikattu நிகழ்ச்சிகளில் பங்கேற்று இருக்கீங்க, நாங்களும் காலையிலிருந்து பார்த்துட்டு இருக்கோம். மற்ற பகுதிகள்லாம் இப்போ பொங்கலுக்கு வந்து வேலை பார்க்கறது, வெள்ளை அடிக்கிறது அப்படின்னு இருப்பாங்க. madurai யில் எப்படியுமே இயல்பாக இப்படி தான் ஆரம்பிச்சிருமா பொங்கல் அப்படின்னாலே?
ஆமாம் ஆமாம், பொங்கல்னாலே எல்லா ஊர்லேயும் மாதிரியே வெள்ளை அடிப்பாங்க. அது மாதிரி வீடுகள்லாம் வெள்ளை அடித்து அந்த மாடுகளெல்லாம் அதுக்கு குளிப்பாட்டி வர்ணம் பூசி, ஆமாம், மாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரெண்டாவது நாள் மாட்டு பொங்கல் வைப்பாங்க.
மாடுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ம்
அது தொழுவத்தில் போய் அதையும் ஒரு தெய்வத்தை போல் பாவிக்கக்கூடிய பழக்கம். அதுலேயும் madurai யில் சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதியில் அது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். குறிப்பாக அலங்காநல்லூர் பகுதி, அந்த பகுதிகளில் இதை காலந்தொட்டு இதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க.
இப்போ ஜனவரி மாதம் முழுவதுமே இப்போ madurai அப்படின்னா அந்த jallikattu அங்கங்கே மாடை குளிப்பாட்டுறது, ஜோடிக்கிறது அப்படின்ட்டு ஒரு கலகலப்பாக இருக்கும் போல.
ஆமாம், இது வந்து ஏன்னா இது எத்தனையோ ஆண்டு காலமாக தொடர்ந்து இருக்கிறது.
ம். பாரம்பரியமா.
ஆமாம், இதுக்கு சங்க காலத்தோட ஏறுதழுவுதல்ன்ற பேரில் அப்போ இதை தொடர்ந்து எத்தனையோ தலைமுறையாக இருந்துட்டு வருது.
ம். நீங்க kaalai வளர்க்குறீங்களா?
காளையெல்லாம் பரம்பரையாக கடை மாடுன்னு இருக்குது.
<laughs>
அந்த கிடமாடு எங்கிட்ட இருக்குது. அது எங்கள் பூர்வீகமாக எங்களுக்கு சொந்தமாக முதல்ல ஒரு 500 மாடு இருந்தது, இப்போ 1000 மாடு வரைக்கும் இருந்தது.
ம்.
அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டாங்க. அதில் கோயில் மாடும் இருக்கும்.
இப்போ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து பரிசுல ஏதாச்சும் மாற்றம் பண்ணிருக்கீங்களா? என்னென்னு எதிர்பார்க்கலாம்? போனாட்டி கார் அது மாதிரிலாம் கொடுத்தீங்க.
இப்போ இந்த வட்டம் அதே மாதிரி காரு கொடுக்குறோம், தங்க நாணயம் கொடுக்குறோம்.
ம். ம்.
அதை விட அவங்க என்ன நினைக்கிறாங்க, வீரர்கள் தங்க நாணயத்தை விட சைக்கிளுக்கு அதிகமாக கொடுத்தா அது எங்களுக்கு அதாவது அந்த பெருமையாக தெரியுன்ற மாதிரி இந்த வீரர்களும் மாடு சொன்னாங்க. அதனால் இந்த முறை சைக்கிள்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு jallikattu நடத்துறதுன்னா எவ்வளவு அமைச்சர் செலவாகும் இப்போ அலங்காநல்லூர் அப்படின்னா தோராயமா?
அது jallikattu நடத்துறதுன்றதை விட மக்களுடைய எண்ணங்கள், அதை போல பொதுமக்கள் இருப்பாங்க. அது மாதிரி விரும்பி இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது இருப்பாங்க.
ஸ்பான்சர் பண்றவங்க.
அந்த ஸ்பான்சரில் இருக்கிறவங்களும் கொடுக்குறதையும் அங்கே அறிவிப்பாங்க. நாளடைவில் இது வந்து பெரிய லெவல் ஆயிடுச்சு. முன்னுக்கெல்லாம் இந்த ஜல்லிக்கட்டுன்றது மரியாதை நிமித்தமாக இந்த ஆமாம், அப்போ எல்லாம் வந்து வேஷ்டி கிடையாதுங்க.
ஒரு வேஷ்டி துண்டு தான் கொடுப்பாங்களாமே அப்பெல்லாம்.
இந்த குற்றால துண்டுன்னு ஒரு மஞ்சள் சிவப்பு துண்டு இருக்கும், அதை கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
இல்லைன்னா மாடு கூட வந்துட்டால் காடா வேஷ்டின்னு இருக்கும், அந்த காடா வேட்டியை கிழிச்சு கூட போடுவாங்க. ஆனால் அப்போ வந்து இந்த துண்டு வேஷ்டிக்கெல்லாம் மரியாதை இல்லை. அந்த மரியாதைக்காக நம்ம மாடு இந்த ஜல்லிக்கட்டில் அவுத்தோம்னு சொல்லுவாங்க. இப்பயும் வந்து ப்ரைஸுக்காகலாம் நினைக்க மாட்டாங்க. அந்த kaalai எப்படியாவது அவுக்கணும்.
அது ஒரு கௌரவம்.
அதை ஒரு கௌரவமாக மாடு வந்து இந்த ஜல்லிக்கட்டில் வந்துச்சு, அந்த மாடு வந்து பிடிபடாமல் வந்தது, பிடிபட்டால் இன்னார் பிடிச்சான் அப்படின்றத அன்னைக்கு சாயந்தரம் வந்து கிராமத்தில் வந்து கடையில் உட்காந்து அது கிராமத்தில் பெருமையாக பேசிக்கிட்டு.
ம். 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 அது மாதிரி அவங்க மாடு பிடிபட்டுருச்சு அப்படின்னாலும் அவங்கள வந்து அவர் மாடு பாரு பிடிபட்டுருச்சு பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுவும் அவங்களுக்கு ஒரு இதா நினைச்சுப்பாங்க, வருத்தமா இருக்கும்.
மாட்டுக்காரருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அந்த வீரனுக்கு வந்து ஒரு பரவாயில்ல இவ்வளோ பெரிய மாடை பிடிச்சிட்டான் அப்படின்றதும் இருக்கும். அது மாதிரியும் இருக்குது.
அன்னைக்கு வந்து இந்த மாதிரி மாடை அடக்கனா பொண்ணெல்லாம் கொடுப்பாங்களாமே madurai சுற்று வட்டாரங்கள், அது உண்மையாமா?
அதெல்லாம் அது பேசிக்குவாங்க.
<laughs>
அது அந்த காலத்தில் ஒரு கல் தூக்கணும், அந்த கல்லை தூக்கணும், இலவட்ட கல்லுன்னு இருக்குன்னுவாங்க.
இளவட்டக்கள்.
மாடு பிடிக்கிறத வீரன்னு நினச்சிக்குவாங்களே ஒழிய இதெல்லாம் ஒரு பாரம்பரியமான நிகழ்வு.
ஓகே. இப்போ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு?
நீங்கள் நிறைய அவர் வந்ததுக்கு பின்னுக்க நம்ம தமிழ்நாட்டு வீரர்கள் பல்வேறு விளையாட்டில் பரிசு பெற்றிருக்காங்க.
குறிப்பா அந்த ஜல்லிக்கட்டுக்கு இப்போ அரசு கொடுக்கக்கூடிய அந்த கோட்டா இருக்குல்ல, ஸ்போர்ட்ஸ் கோட்டா, இது ஒரு விளையாட்டு அப்படிங்கிறது மாதிரி எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கா ஜல்லிக்கட்டுல வெற்றி பெறுபவர்களுக்கு?
நிச்சயமா நிச்சயமாக நிச்சயமாக. இப்போ அதுக்காகத்தான் ஒரு ஸ்டேடியத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த ஸ்டேடியத்தில் கிரிக்கெட் மாதிரி எதிர்காலத்தில் வந்து சிறந்த காளைகளை வச்சு எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவில் அந்த ஸ்டேடியம் அமைச்சிருக்காங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதில் இந்த ஸ்போர்ட்ஸில் நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கின்றது மாதிரி தான் அமைச்சிருக்கிறது.
ம். இந்த பாரம்பரியமான jallikattu வந்து இது மாதிரி நவீனப்படுத்திட்டாங்க, ஒரு அரங்கம் மாதிரி அமைச்சிட்டாங்க. இதனால நாங்கள் அலங்காநல்லூர், பாலமேடு இது மாதிரி ஒரு jallikattu எங்கள் ஊருக்குன்னே உள்ள சிறப்பு, பாரம்பரியம், பழமையெல்லாம் அங்கே கொண்டு போய் நடத்தினா அது கேள்விக்குறியாகும் அப்படின்னு சில பேர் வருத்தப்படுறதையும் பார்க்க முடியுது இல்ல?
அது தவறான செய்தி.
ம். ம்.
தவறான செய்தியை சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அலங்காநல்லூர் jallikattu எப்பயும் போல நடக்கும், palamedu jallikattu நடக்கும், அவனியாபுரம் jallikattu நடக்கும், அது மாதிரி புதுக்கோட்டையில் நடக்கக்கூடிய jallikattu நடக்கும், திருச்சியில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுகள் நடக்கும்.
ஆ ஆ. ம். ம். அங்கங்க நடக்கும். ஆ.
எந்த பகுதியாக இருந்தாலும் எங்கே நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டும் எந்த வகையிலும் பாதிப்பு வராது.
ஆ.
இது வந்து ஒரு கிரிக்கெட்டை போல, ஒரு கபடியை போல, மற்ற நிகழ்ச்சிகளை போல விரும்புகிற போது இது வந்து இந்த ஜல்லிக்கட்டும் எல்லாரும் பார்க்குறதுக்கு வசதியாக அந்த ஸ்டேடியம் கட்டியிருக்கே ஒழிய இது வந்து ஒரு 5 மாதங்கள் 6 மாதங்கள் இப்போ எல்லா மாநிலத்திலும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு எந்த விதமான தடை ஏற்படாது. இது வந்து மேற்கொண்டு இன்றைக்கு வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க, இன்றைக்கு நகர்ப்புற சென்னையிலேருந்து வர்றவங்க, மற்ற இதுகளில் வரக்கூடியவங்க இந்த ஜல்லிக்கட்டை பார்க்கலாம்னா அதை அமர்ந்து பார்க்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். அதுதான் அது.
ம். ஆனா அந்த 2 மாதங்கள் தான், ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல மட்டும்தான் அங்க நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை 5 மாதங்கள் 5 மாதங்களில் இருக்கு.
5 மாதங்கள்.
அது இனிமேல் முதலமைச்சர் கலந்து அந்த விளையாட்டுத்துறை அமைச்சரை கலந்து அதை எப்படியெல்லாம் நடத்தலாம் அப்படின்றத முடிவு பண்ணணும். நிச்சயமாக அது சிறப்பாக நடக்கும். அதனால் யாருடைய உரிமையோ கிராமத்தில் நடக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டுகளுக்கோ எந்த விதத்திலையும் பாதிப்பு வராது.
இப்போ உங்க கட்சி, இப்போ அதிமுக அப்படின்னு நிறைய முன்னாள் அமைச்சர்கள், இப்போ அமைச்சர்கள்லாம் காளை வளர்க்குறாங்கல்ல, உங்களை கவர்ந்த காளைகள் ஏதாச்சும் இருக்கா? இந்த இந்த காளை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஏதாச்சும் பார்த்தது, வியந்தது அது மாதிரி?
அந்த காலத்தில் எங்கள் ஊர் கிராம மாடே இருக்கும். அது மாதிரி தவிட்டாம்பட்டி பெத்தாம்பட்டி மாடுன்னு ஒன்று இருக்கும்.
அப்போ
அரும்பூர் ஆமூர் மாடுன்னு இருக்கும். ஒரு சில பேர்கள் மாடுகளெல்லாம் நல்ல வீரமாக இருக்கும்.
அந்த நின்று விளையாடுறதுமாங்க.
அந்த மாடுகள்லாம் அப்படியே நடந்து போகும், தவி அப்படியே நடந்து அப்படியே நடக்கும்.
அவ்வளவு கூட்டம் இருந்தாலும்
அப்போ நடக்கும்போது பிடிச்சா பிடிக்க முடியாது. அது மாதிரி வீரமான மாடுகளெல்லாம் நிறைய இருந்திருக்கு. இப்பயும் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிறைய ஒவ்வொரு ஊர்களை சொல்லி அந்தந்த ஊர் மாடுக அந்த பேர்களை சொல்லி வகுப்பாங்க. இப்பயும் சிறந்த மாடுகள்லாம் நிறைய இருக்கு.
ஓகே. இன்னொன்னு சார், இப்போ ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்தோடனே தலைநகரம் சென்னையில வந்து மெரினா புரட்சி அப்படிங்கிற அளவுக்கு வந்து மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க.
ஆமாம்.
ஆனா சென்னையில வந்து டிவியில பார்த்து மட்டும்தான் ஜல்லிக்கட்டை பார்க்க முடியும். அங்க ஒரு நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா எதிர்காலத்துல?
இல்லை, அவங்களெல்லாம் பார்க்க முடியாதது.
ம்.
அங்கே வந்து jallikattu மேலே ஆர்வம் இருந்தாலும் அந்த ஜல்லிக்கட்டை பார்க்க முடியலை, சில கட்டுப்பாடோடு இருக்கின்றது.
ம். ம்.
அதெல்லாம் அறிந்து தான் முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் இருக்கிறவர்கள் மட்டும் இல்லை, யார் வேணும்னாலும் அந்த ஜல்லிக்கட்டை பார்க்கறதுக்காகத்தான் இந்த அரங்கத்தை அமைச்சிருக்காங்க.
ம். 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 இப்ப சென்னையில நடத்துறதுல வந்து என்ன ஒரு இது இருக்கு நம்மளுக்கு நடத்த முடியாம இருக்கிறதுக்கான என்ன?
இல்லை, அது ஜனத்தொகை வந்து அதிகமாக இருக்கிறது. அதுக்கான இடம் ஏதுவாக சிட்டிக்குள்ள இல்லை.
ம்.
இப்போ அலங்காநல்லூர் நடத்துகிறத madurai யில் நடத்த முடியுமான்னா பெரிய சிரமங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னா மக்கள் நடமாட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும்.
ம்.
அதனால் குறிப்பிட்ட இடத்துல போய் இது பண்ணிக்குவாங்க. இப்போ மக்கள் வந்து உடனடியாக சென்னையில் இருக்கிறவங்க பார்க்கணும் விரும்பணும்னா இங்கே பார்க்கலாம்.
ஆ. ம். ம். ஓகே. இப்போ நிறைய பேர் kaalai வளர்க்குறவங்களுக்கு வந்து இந்த ஆன்லைன்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கு. எங்க kaalai வந்து எப்படி விளையாடும், எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத நேரா பார்த்து தெரிஞ்சுக்கிறதை விட ஆன்லைன்ல எப்படி தெரிஞ்சுக்க முடியும், நாங்க ரிஜெக்ட் பண்றப்ப எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, அப்படி இல்லை.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா காளையினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு, காளையுடைய அதிகமாயிருச்சு.
ம். எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. ஆ.
ஆனால் நேரம் என்பது அது ஒரு ஒரு jallikattu மாடை அவுக்கணும்னா குறைஞ்சது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆகும்.
ம். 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 ம்.
அப்படி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு 800 700 800 மாடுக்கு மேலே அந்த அவுக்க முடியாது.
ம். ம். ம்.
அப்போ எவ்வளோ பெரிய சிறந்த காளைகள், அதோடு அந்த jallikattu நடத்தக்கூடிய அந்த கிராமத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா எங்கள் ஊரில் jallikattu நடக்குது, எங்கள் மாடுகளை அவுக்காமல் விட்டுற முன்னுரிமை இல்லை, அவங்களுக்கும் கொடுக்கணும்.
ம். அந்த டோக்கன் கொடுக்கறதுல அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஓகே.
அந்த கிராமம் அங்கே எந்த கிராமம் இருக்கோ அதுகளுக்கு கொஞ்சம் மாடு சொல்லுவாங்க, அவங்கள அவாய்ட் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ. ம். ம். ம்.
எங்கள் ஊரில் jallikattu நடக்கும்போது எங்கள் மாடுகளை எப்படி நீங்கள் விடுவீங்கன்றுவாங்க.
ஆ ஆ ஆ.
அதையெல்லாம் சமாளித்து அந்த டோக்கன் வரும்போது இவங்க அவங்கன்னு, ஏன்னா கையிலேருந்து டோக்கன் கொடுக்கும்போது அது பல்வேறு பிரச்சனைகள் வருது அப்படின்றதுனால தான் ஆன்லைனில் பண்ணாங்க.
ஆ ஆ. ம். ம். ஆ. ஆ.
சில கிராமங்களில் கிராமத்தில் நடத்துகிறவங்க அவங்களே டோக்கன் பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
அதனால அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ மாட்டினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு.
ம். ம். அமைச்சர், இப்போ ஒரு மாநாடு நடத்தி முடிக்கிற மாதிரி ஒரு jallikattu நடத்தி முடிக்கிறது அப்படின்னா எவ்வளவு நாள் தேவைப்படும்? அந்த பரிசு வழங்குறதா இருக்கட்டும், காளைகள்.
அந்த அதுக்கெல்லாம் வர்றதுக்குன்னா jallikattu நடத்துறதுக்கு ஒரு 2-3 நாள் தாங்க.
ஆ?
2 நாள்னால் என்னென்னா எல்லா அதிகாரிகள் இருப்பாங்க.
ஓ.
அதுக்கு கால்நடைத்துறை அதிகாரிகள் 2-3 நாளைக்கு முன்னுக்கே மாடுகளுக்குரிய அந்த செக்கப் பண்ணுற சர்டிஃபிகேட் நடக்கும்.
ஆ ஆ. ம். ம். ம்.
அதை முடிஞ்ச உடனே அந்த வீரர்களை அன்றைக்கி வந்து செக்கப் பண்ணுவாங்க.
ம். ம்.
கால்நடை மருத்துவம் இது அதை வந்து வருவாய்த்துறையும் பராமரிப்பாங்க.
ம். ம்.
அது மாதிரி அந்த பேரூராட்சி, ஊராட்சியாக இருந்தால் ஊராட்சி ஒன்றியங்கள், இந்த அரசு மூலமாக நடக்கக்கூடிய அந்த அதிகாரிகளுடைய மேற்பார்வையில் அந்த மாடு கொண்டு வரக்கூடிய பாதைகள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்குன்னா அதுக்கு இது கட்டுவாங்க.
ம். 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 ம்.
பாதையை பட்டு 2 பக்கத்துலேயும் மரத்தை ஊண்டி பாதுகாப்பாக அந்த மாடு வரணுன்றதை கட்டுவாங்க.
ஆ. ம். ம். இப்போ ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பக்கம் வரவேற்பு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அப்பப்போ எழக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, ஜல்லிக்கட்டுல ஜாதி இருக்கா இல்லையா?
ஜல்லிக்கட்டை பொறுத்தளவுக்கு 100% ஜாதி கிடையாது. அது தவறாக சொல்கிறாங்க. அதாவது தப்பான ஜல்லிக்கட்டில் ஒருபோதும் அது வந்து பாரம்பரியமாக வரும்போது எல்லா ஜாதிக்காரர்களும் மாடு வச்சுருப்பாங்க, எல்லா ஜாதிக்காரர்களும் மாடுபிடி வீரராக இருப்பாங்க. இதில் இன்ன ஜாதிக்காரர் தான் மாடு பிடிக்கணும், இன்ன ஜாதிக்காரர் தான் மாடு கொண்டாடணுன்றது அது ஒருபோதும் கிடையாது. அது எப்பயுமே கிடையாது. இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ அது இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துல இருந்து இன்னார் மாடு அப்படின்னு மைக்கில் சொல்லுவாங்க.
ம்.
இன்னார் மாடு, இது இந்த ஊர் மாடு, கோயில் மாடு.
ம். அதை ஏன் தவிர்க்கலாம்ல? அது ஏன் தொடருது?
இல்லை இல்லை, கிராமத்தில் வந்து கோயில் 2-3 கோயில் இருக்கும், 4 கோயிலும்.
ம்.
இந்த கோயிலிருந்து இந்த கோயில், இந்த கோயில், இந்த தெரு மாடு அப்படின்னு பாரம்பரியமாக சொல்லி வந்திருக்கிறாங்க. நாளடைவில் அது எப்படி மாறுதுன்னு தெரியலை.
இல்ல, இப்ப நீதிமன்றமும் சொல்லியிருக்கு சாதி பெயரை பின்னாடி பயன்படுத்தக்கூடாதுன்னு. அவங்க சொல்லாமலே நம்ம திராவிட மாடல் அரசு இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம்ல?
திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்தளவுக்கு ஜாதிக்கு இல்லை, அதுக்கு எந்த காலத்துலையும் சாதி சமயத்திற்கு அப்பாற்பட்டது தான் திராவிட மாடல் ஆட்சி. கிராமத்தில் இருக்கிறவங்கள போய் நாங்கள் போய் நீ இன்னது சொல்லு இன்னது சொல்லாதேன்னு சொல்கிறது எவ்வளோ சாத்தியக்கூறான்னு தெரியலை.
பாட புத்தகத்துல தலைவர்களுக்கு பின்னாடி உள்ள சாதியே நீக்கிறோம்.
அரசை பொறுத்தளவுக்கு இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் நீங்கள் சொல்கிறது உண்மை. இப்போ என்ன செய்யணும்னா, சர்டிஃபிகேட்டில் பிள்ளைகளை சேர்க்கும்போது இது என்ன கம்யூனல்னு சேர்க்காம மொத்த பிள்ளைகள் இன்னார் பையன்னு மட்டும் சேர்த்துட்டா அப்போ இருக்குமே.
ம். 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 அதுக்கு அரசும் நினைச்சிச்சுன்னா அதையும் சாத்தியமா?
இல்லை இல்லை இல்லை, வருங்காலத்தில் வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் நம்ம படிக்கிறது வேலை வாய்ப்புலையே அங்கேயே ஜாதி வந்துடுது.
ம். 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 ம்.
பிசி எம்பிசி
அதை ஒவ்வொருத்தரும் மன ரீதியா நினைச்சாதான் அதை அழிக்க முடியும்.
அதை வருதில்ல.
ம்.
இப்போ அந்த மாதிரி அந்த கேட்டகரி ஒதுக்கீடு படிக்கிறதுக்கு வேலை வாய்ப்புக்கே வருதே.
ம். ம். ம்.
இப்போ தான் அதுவும் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்களே, மெரிட்டில் தான் நீங்கள் பதவி உயர்வு கொடுக்கணும், மெரிட்டில் தான் வேலை கொடுக்கணும் கொள்ளணும் அப்படியெல்லாம் வந்திருக்கு.
ம். ம். ம்.
இருந்தாலும் கூட காலப்போக்கில் எல்லாமே மாற்றங்கள் வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துலேயே 5 வருஷத்தில் எந்த ஜாதியுமே இல்லை, அப்பா பேர் அம்மா பேர் அப்பா பேர் பையன் பேர் மட்டும் போடக்கூடிய காலங்கள் வந்துடும்.
ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். ம்.
நீங்கள் அப்படி ஒரு காலம் வந்தால்தான் யார் யார் என்ன ஜாதின்னு தெரியாது.
ம். ம். ம்.
சொல்ல புரியுதுங்களா?
அதற்கான வாய்ப்புகள் வர்றதுல அரசோட பங்கு இருக்கு முக்கியம்.
வரோம், நிச்சயமாக இருக்கும். அதிலெல்லாம் வர்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு.
ம். ம்.
அது வரும்.
ஓகே.
வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி வந்துட்டா அங்கே எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்.
இன்னொரு ஜெனரேஷன் வரும்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறிக்கிட்டே வரும்.
ம். இன்னொரு விமர்சனம் என்ன அப்படின்னா, சில காளைகள் இப்போ முக்கியமானவங்க காளைகளை பிடிக்கும் போது வந்து பிடிக்கிறவங்களை வந்து அடிப்பாங்க பின்னாடி அப்படின்னு கூட சில பேர் சொல்றாங்க. அது உண்மையா?
அதெல்லாம் காலங்களில் இருந்திருக்கலாம். இப்போ வந்து
அப்ப இருந்திருக்கலாம். ம்.
வீடியோஸ் இருக்குது, கேமரா இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
உடனடியாக மாட்டுக்காரர் சண்டை போட்டாலும் உடனே அதுக்கான நடவடிக்கை, மாடு பிடிக்கிறவர் பண்ணாலும் அதுக்கான நடவடிக்கை இருக்குது.
ம்.
இப்போ எல்லாம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். அந்த மறைமுகமா மிரட்டல் இவர் காளையை பிடிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் எங்கே அதெல்லாம் நீங்கள் கண் கூட தானே பார்க்குறோம்.
இல்ல சிலது நாங்க வீடியோ பாக்குறோம்ல யூடியூப்ல, அதை வச்சு கேட்கறோம்.
இல்லை, அதை 1-2 பேர் இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அதை யாரும் அனுமதிக்கிறது இல்லை.
ஆ, ஆ.
அது எவ்வளோ பெரியவர்கள் மாடாக இருந்தாலும் வீரர் பிடிடானா பிடிக்கத்தான் செய்வான்.
ம். ம். ம்.
அதனால் இப்போ கார் வேணும், இது வேணும், தன்னுடைய திறமையை பாராட்டணும், இத்தனை மாடு பிடிக்கணும் அப்படின்ற வீரர்கள் நிறையா இருக்காங்க.
ம்.
இத்தனை மாடு பிடிச்சாதான் நம்ம முதலாக வரணும் கொல்லணுன்றப்ப அவன் வந்து இந்த மாடு அந்த மாடுன்னு பார்த்து பிடிக்கிறது இல்லை. அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். முண்டி மோதி நம்ம இது இதுன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் அதுகளுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
உயிரை பணையம் வச்சு பிடிக்கிறாங்க நிறைய. இப்ப சில வருடங்களா கார் தானே பார்த்துட்டு இருக்கோம். வேற ஏதாச்சும் இல்லை வேற லெவல்ல எதுவும் எதிர்பார்க்கலாமா?
நீங்கள் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். வேறு லெவல்லலாம் முதல்ல குற்றால துண்டுக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. சில நேரங்களில் ஒரு செம்பு கொடுப்பான், ஒரு பானை கொடுப்பான், ஒரு அது என்னது கயிறு கட்டல் கொடுப்பான், அப்புறம் துண்டு கொடுத்தாங்க, வேஷ்டி போடுவாங்க. என்ன சொல்கிறீங்க? அது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வர வர மாட்டு கொஞ்சம் கௌரவமாக கொடுங்கப்பா, அது கொடுப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது. காலப்போக்கில் அது எப்படி மாறுதுன்னு தெரியாது.
குறையாம இருந்தா சரின்றீங்க.
இல்லை இல்லை, காலப்போக்கில் எப்படி இருக்குன்னு தெரியாது. என்ன சொல்கிறீங்க? இப்போ இந்த எல்லா மாட்டுக்கும் தங்க நாணயம்னு சொல்லுகிற போது இந்த சின்ன மாடுகள்லாம் கொண்டு வந்துடுறாங்க. அந்த கண்டு இவ்வளோ குறிப்பிட்டதுக்கு மேலே வருது, அந்த இதுக்கெல்லாம் தவிர்க்கிறோம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அது எப்படி வரும்போது இனி வரும்போதுங்க அது ஒரு வித்தியாசமான ஜல்லிக்கட்டாக மாறும். இப்போ நம்ம கட்டியிருக்கிற அரங்கம் ஆரம்பிக்க போகிற ஜல்லிக்கட்டை ஒரு 5000 பேர் உட்காந்து கிரிக்கெட்டை போல பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருது.
ஜல்லிக்கட்டுல உங்க பேரு அதிகமா கேட்க முடியும். அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடுக்குற தங்க காசு அப்படின்ட்டு நிறைய. நீங்களும் ஒரு சைடு அடிச்சு விளையாடுவீங்க போலயே.
அது இல்லை, அது மேலே உள்ள ஆர்வம், உணர்வு, அது எல்லாரும் சேர்ந்து தங்க காசுக்காக மட்டும் இல்லை, அவங்கள ஊக்குவிக்கிறது, மாடு பிடிக்கிறவங்கள மாட்டுக்காரங்கள இதை வச்சு அதில் ஒரு ஈடுபாடு, உணர்வு.
ஆர்வம். ஊக்குவிக்கணும். சந்தோஷம்.
ஆமாம்,
ஜல்லிக்கட்டுல உயிரிழப்புகளை பார்க்க முடியுது. அதை தடுக்க வேற எதுவும் வழி இல்லையா? சண்டைன்னா சட்டை கிளிய தான் செய்யும் அப்படிங்கிறது மாதிரி.
100% இப்போ உயிரிழப்பு இல்லாத அளவுக்கு தான் இப்போ jallikattu போயிட்டுருக்கு. வண்டியில் பைக்கில் வேகமாக போகிறான், அவன் ஆக்சிடென்ட் ஆக போகிறான், நான் போவான், ஏதோ 1-2 ஆயிடுது, 1-2 மாதிரி எதாச்சியா அது மாதிரி அது எதாச்சியாக 1-2 நடக்க எவ்வளோ இப்போ அதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய பாதுகாப்பு வளையங்க இது அவ்வளவும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
விபத்து, ஆக்சிடென்ட், எதேச்சையா.
100% சேதாரம் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பது தான் எல்லாருடைய விருப்பம்.
இப்ப முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு இப்ப ஜல்லிக்கட்டுலாம் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்களா? வருஷம் இந்த வருஷம் என்ன பண்ண போறீங்க, இது பண்ணிக்க போறீங்கன்ட்டு?
என்ன முதன் முதல்ல இந்த jallikattu 3 முறை எத்தனையோ 3 முறை பார்த்துருக்குறாங்க. இந்த ஜல்லிக்கட்டை பற்றி முழு ஆர்வமாக இருப்பாங்க.
இல்ல தொடர்ந்து அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட் அப்படின்னு இருக்கும்ல.
jallikattu இல்லை jallikattu முழுவதுனாலும் ஜல்லிக்கட்டில் ஆர்வம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழர்களுடைய உணர்வு, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த வீர விளையாட்டு jallikattu தமிழர்களுடைய பாரம்பரியத்தை செய்யணுன்னாரு. அதுக்கு பாதுகாப்பாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு கொடுக்கணுன்றதான் முதலமைச்சர் கவனமாக இருப்பார். ஒரு முறை நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த ஜல்லிக்கட்டினுடைய தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் 5 பேர் கொண்ட பெஞ்சு தீர்ப்பு ஆன உடனே அறிவிச்சார் முதலமைச்சர். அந்த தீர்ப்பு வந்த உடனே ஒரு பாராட்டு கூட்டம் அதை நடத்துவதற்கு வீரர்களுக்கு மட்டும் ஒன்று சொல்கிற போது கூட, நான் நிச்சயமாக இதை நிரந்தரமாக ஒரு இந்த jallikattu நினைவாக ஒரு அரங்கத்தை விளையாட்டு jallikattu அரங்கத்தை அமைத்து தரணும்னா அன்னைக்கே அறிவிச்சதான் முதலமைச்சர். அப்போ எந்த அளவுக்கு தமிழர்களுடைய உணர்வை பற்றி இந்த பாரம்பரியத்தை பற்றி பாதுகாக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறன்ற நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
காலையில எடுத்து உங்க கூட தான் பயணிக்கிறோம்.
ஆமாம்,
மக்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க, வர்றவங்களுக்கு வந்து ஏதாச்சும் உதவி அப்படின்னா செய்றீங்க. தொடர்ந்து இதுலயே இருந்தா ஒரு மாதிரி சோர்வா இருக்காதா? என்ன உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்க என்ன ஏதாச்சும் என்டர்டைன்மெண்ட்?
எதுக்கு இல்லையே, மக்கள் வந்து அதுக்காகத்தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓட்டு போட்டிருக்காங்க. சிலது நடக்கிறத கேட்பாங்க, சில நடக்க முடியாததையும் அவங்க ஆர்வமாக வந்து போனால் பார்க்கலாம், அது முடிஞ்சதை செய்வோம், முடியலைன்னா அதுக்கான அதிகாரியிடத்தை சொல்கிறோன்றதுக்காக எதிர்பார்ப்போட ஏதாவது நடக்கும், எதனால இந்த ஆட்சியில் சொல்லுவாங்கன்றதுனால தானே வர்றாங்க. நம்ம ஓட்டு கேட்கும்போது எந்த அளவுக்கு வீடு வீடாக போய் முடிஞ்சதுக்கு செய்கிறோம்னு நேட்டத்துக்கு கேட்குறோம். அதனால் அந்த ஆர்வத்தோட உரிமையோடு வந்து உங்களுக்கு தெரியும். சில பேர் இப்போ வந்தாங்க, நீங்களே பார்த்தீங்க. அது என்ன இருந்தாலும் அதை பதில் சொல்கிற இடத்துல தானே நம்ம இருக்கோம். அதனால் அவங்க வர்ற ஆர்வத்தை நம்மளை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு திருப்தி, எங்களையும் அவங்கள வந்த மக்களுக்கு ஒரு திருப்தியாக சொல்லுவோம்.
இல்ல நான் கூட கேட்டேன், இது மாதிரி அமைச்சர் இப்போ சாப்பிட்ற டைம் ஆச்சு அப்படின்னு.
ம்
நீங்க வேற சாப்பிடலாம் மாட்டாருங்க, அடுத்த நிகழ்ச்சி ஒன்று 3 மணிக்கு இருக்கு, அடுத்து ஒன்று 5 மணிக்கு இருக்குங்க, அதுக்கப்புறம் தாங்க சாப்பாடு அப்படின்றாங்க.
ஆ ஆ
ஒரு நாள் 2 நாள்னா பரவாயில்ல, தொடர்ந்து இதுலயே இருக்கிறோம் அப்படின்னா.
அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 3 மணிக்கு அந்த jallikattu விஷயமா வர்றவங்கள பண்ணணும், அவங்களோட மீட்டிங் போடணும்.
ம் ம்
அதுக்கு பின்னுக்க என்ன ஏற்பாடு பண்ணணுன்றது எங்களுக்கு என்னென்னா, தொடர்ந்து இந்த 3 jallikattu இருக்குது, அதுக்கு பின்னுக்கு மாநாடு இருக்குது, அதுக்கு பின்னுக்கு அரங்கம் இருக்குது. இதுகளெல்லாம் எங்கள் கட்சி ரீதியாக தொண்டர்களையும் தயார்படுத்தணும், அது மக்கள் மத்தியிலையும் போய் ரீச் ஆகணும். அந்த பணியும் பண்ணுவான்.
ம்.
அப்புறம் ஒரு வாரம் கழிச்சோன்னே அப்புறம் ரெஸ்ட் நேரம், ரெஸ்ட் நைட்டில் தான்.
வீட்டுல இருக்கிறது ரொம்ப குறைவா?
அதுக்கு என்ன செய்ய முடியும்? பொது வாழ்க்கையில் வந்தது வீட்டில் இருக்க முடியாது.
<laughs>
அதே ராத்திரியில் வீட்டில் தானே இருப்போம். இரவு நேரங்களில் வீட்டில் இருக்கிறோம், பகலில் எழுந்திரிச்சு எல்லாம் பார்க்கணும்ல. சின்ன பிள்ளையில இருந்தால் கூட அப்பயே jallikattu க்கு தானே போவோம். அது பொங்கல் விளையாட்டு.
ஆமா ஆமா.
கிராமப்புறங்களில் சின்ன வயசில் பொங்கல் அப்போ தான் அந்த கிராமத்தில் பூரா இந்த கபடி, அந்த கையில் இருக்கிற போட்டி, அந்த கோல போட்டி, அந்த கோக்கா போட்டியெல்லாம் ஆண்கள் பெண்கள்லாம் அந்த 3 நாள் அந்த கிராமத்திலே திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அது ஒரு சந்தோஷமாக ஊருக்கு போயிருக்கவங்க, வேலைவாய்ப்பு வெளியூரில் வேலை பார்க்குறவங்க எல்லா பேரும் இந்த 3 நாள் தான் நம்ம ஊருக்கு பொங்கலுக்கு போகணுப்பா அப்படின்னு வருவாங்க. அதெல்லாம் ஒரு சந்தோஷமான நினைவுகள். வெள்ள நிவாரணம் வந்துச்சு, புயல் வந்துச்சு.
ஆமா. ம் ம்
போய் பார்க்குறப்ப அந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த மக்களுக்கு அப்போ உதவி செய்கிறத இது ஒரு பாக்கியமாக நினைப்பேன்.
ம் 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 ம்
வேலை பழுவாக நினைக்க மாட்டேன்.
ம்
இந்த நேரத்தில் இந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை முதலமைச்சர் தந்திருக்காரு அப்படின்னு தான் நினைப்பேன் ஒழிய.
ம் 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 ம். இல்ல நானும் பேட்டிக்காக சொல்லலை. இப்போ வந்ததுலேருந்து ஒரு 3 மணி நேரம் உங்க கூட இருக்கேன். காலையில சேர்த்தா ஒரு 5 மணி நேரம் இருக்கு. 50 பேர் வந்தாங்க அப்படின்னா ஒருத்தரை கூட மிஸ் பண்ணாம என்ன ஏது அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு வந்து என்ன உங்களால செய்ய முடியுமோ அதை செஞ்சு அனுப்புறீங்கல்ல. இதை நிறைய இடத்துல வந்து பார்க்க முடியாது.
இல்லை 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 இல்லை, நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து சாதாரண ஒரு உறுப்பினராக இருந்து அப்படியே கிழக்கலச்சாராக இருந்து பல்வேறு பொறுப்பில் வந்தேன். அப்போ நான் வந்தப்போ எவ்வளோ பேரை சந்தித்து எவ்வளோ கஷ்டங்கள் அவங்கள பலோடு இருந்து வந்திருப்பேன். இப்போ வரப்போது அதை மறக்காமல் அவங்கள பார்க்கணும்ல.
நீங்க இது மாதிரி யார்ட்டாச்சும் போய் நின்று இதை பண்ணி கொடுங்க, மக்களுக்காக சொல்றேன், மக்களுக்காக இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்ட அனுபவம்லாம் இருக்கா? இன்னைக்கு அந்த நினைச்சா வருத்தப்படுறதெல்லாம் இருக்கா?
நிச்சயம் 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 கேட்பேன். எங்கள் துறை பல்வேறு துறை அமைச்சர்கிட்ட என் தொகுதி மக்களுக்கு செய்யுங்க, இதை செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பெரிய அனுபவம் என் வாழ்க்கையில் வந்து பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த தூத்துக்குடி மக்களில் ஏரலில் என்னை கடைசியாக பொறுப்பாளரை போட்டிருந்தாங்க. அப்போ எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்வங்க அதை பார்க்குறக்காக வந்தாங்க. பார்க்குறதுக்கு வந்திருந்தால் அந்த மக்கள் வந்து அந்த பக்கத்தில் இருக்க மண் வந்து சவுடு மண்ணுங்க, சவுடு மண்ணு களிமண்ணுங்க.
ம். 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 ஆ.
இந்த வெள்ளத்தில் அப்படியே அந்த மழை வெள்ளத்தில் அது தரையோட தரையாயிருச்சு.
ம். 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 ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்து அது சரி பண்ண முடியாது.
ம்.
அது பாவப்பட்ட மக்கள், அதுக்கு 10,000 எத்தனாயிரம் கொடுத்தா கூட ஈடாக முடியாது.
ம். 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 ம்.
அப்போ எங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட
ம்.
இந்த மாதிரி பேரை அமைச்சர்கிட்ட பேச சொல்லி, நீங்கள் நிச்சயமாக நம்மளுக்கு எவ்வளவு நிதி சுமை இருந்தாலும் நீங்கள் வந்து கட்டியே தரணும், இதை நீங்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்லியே ஆகணும்.
ம். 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 ம்.
ரொம்ப உரிமையோடு பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அவரே நேரடியாக வந்து அந்த இடத்த பார்த்துருக்காங்க.
ம்.
பார்த்ததுக்கு பின்னுங்க மீட்டிங்லையும் திரும்பவும் அழுத்தி சொன்னேன். அது மாதிரி ஏரலில் இருக்க வணிகர்கள் ஒரு 600 200 பேர் முழுமையாக பாதிக்கப்பட்டாங்க. அவங்க பாதிக்கும்போது எங்களுக்கு கடன் கொடுங்க, வட்டி கம்மியாக கொடுங்கன்னாங்க. அந்த ரெண்டு மட்டும் எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட எப்படியாவது சொல்லி இதை நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதை முதலமைச்சர்கிட்ட பேசி வாங்கி தந்தப்ப அதில் பட்ட நான் சந்தோஷம் வேறு எதுலேயும் படலைங்க.
எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நீங்க சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது. நிறைய பேர் வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து எப்பயுமே ஒரு டெரரா ஒரு ஸ்ட்ரிக்டாவே முகத்தை வச்சுக்கிறாரு, சிரிப்பாரா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் படிச்சிருக்கோம்.
அதாவது எங்கள் பொறுப்பு அப்படி பொறுப்பு.
ஆ.
அதாவது நான் வந்து எல்லாரும் பார்ப்பாங்க, வெளியே பார்க்கும்போது மூர்த்தி கோவக்காரரு, கோவப்படுவார் அப்படின்னு எங்கள் முதலமைச்சரே சொல்லியிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
கோவப்படுறதில்ல, நான் இருக்கிற பொறுப்பு அப்படி. மாவட்ட செயலராக இருக்கிறதுனால வேலை வாங்கும்போது எங்கள் ஆளுகளை எப்போ தட்டி கொடுக்கணுமோ அப்போ தட்டி கொடுப்பேன். எப்போ வேலை வாங்குற போது வேலை வாங்கும்போது நான் சிரிச்சேன்னா அந்த வேலை நடக்காது. அப்போ எங்கள் ஆளுகிட்ட வேலை வாங்கும்போது அமைச்சர் இது மாவட்ட செயலர் கோவமாக இருக்காருப்பா, உடனே இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரணுன்றதுக்காக நான் இருப்பேனே ஒழிய, எங்கள் ஆளுகிட்ட கேட்டிங்கன்னா கோவப்படுவார், அடுத்த நிமிஷமே இறங்கிட்டு வாப்பா வேலையை பார்ப்போம்னு சொல்லுவார். அது என்னுடைய இயற்கையான குணம். அதுக்காக பழி வாங்கணும் கொல்லணும் அப்படின்ற மாதிரி இல்லை.
ம். ம். ம்.
அந்த இடத்துல ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அந்த டயத்துக்குள்ளே முடிக்கணுன்றப்ப கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த கோவம் வந்து வேலை வாங்குறதுக்கான கோவம்.
ஆனா அது அதிகாரிகள்கிட்ட போகும்போது செய்திகளா வரும்போது இப்படி பேசக்கூடாது, ஒருமையில பேசுறாரு அப்படிங்கிறது மாதிரி ஒரு கோணத்துல கொண்டு போக வாய்ப்பு இருக்குல்ல?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ம். ம். ம்.
அதிகாரிகளை பொறுத்தளவு அவங்களுக்கு உள்ள உரிய மரியாதையை அவங்களுக்குள்ள இதை எப்பயும் கொடுப்பேன்.
ம். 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 ம்.
அது எந்த அதிகாரியிடம் கேட்டுங்க, 1-2 பேர் வேறு மாதிரி இருக்கிறப்போ சொல்லுவோம் நம்ம ஒழிய, பணியை வேலைக்கு வாங்கணும் ஒழிய எனக்கு வேலை நடக்கணும்னு தான் நினைப்பேன்.
ம். ம். ஆ, ஆ.
அதிகாரிகளை பொறுத்தளவுக்கு எப்பயும் ஒரு மரியாதை நிமித்தத்தோடு தான் இருக்கும்.
ம். ம். இந்த பிஸியான ஸ்கெடியூல்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த ஒரு நேர்காணல் கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம்,
உங்களுடைய உடல் நலத்தையும் பார்த்துக்குங்க.
ரொம்ப நன்றி, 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 நன்றி.
This Pongal season, come meet the mermaid with over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.